தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. பிரபவ, விபவ, சுக்கில, பிரமதூத, பிரஜோத்பதி, ஆங்கிரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, காது, ஈஸ்வர, ரகுதானிய, பிரமாதி, விக்ரம, விஷு, சித்திரபானு, சுபானு, தாரண, பார்த்திப, விய, சர்வசித்து, சர்வதானி, விரோதி, விக்ருதி, கர, நந்தன, விஜய, ஜய, மன்மத, துன்முகி, ஹேவிளம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, பிலவ, சுபகிருது, சோபகிருது, விக்ரோதி, விஸ்வாஸ்வ, பராபவ, பிலவங்க, கீலக, சௌமிய, சாதாரண, விரோதிகிருது, பரிதாபி, பிரமாதிச, ஆனந்த, ராட்சச, நல, பிங்கள, காலயுக்தி, சித்தாத்ரி, கௌத்ரி, துன்மதி, துந்துபி, உற்றகான்றி, ரட்சாசி, ஓதன, அச்சய. தற்போது நிற்கும் தமிழ் வருடங்கள் பெயர் சோபகிருது.